வணக்கம் அன்பு நண்பர்களே. அரசியல் அப்படிங்கிறதே அடுத்த நொடி ஆச்சரியம் என்னது அப்படிங்கிறத தெரியாம மறைத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு பெட்டகம் தான். அந்த வகையில அடுத்தடுத்த அதிசயங்கள் ஆச்சரியங்கள் தமிழக அரசியல்ல நடந்த வண்ணம் தான் இருக்கு. அதுல சமீப காலத்துல நடந்த மிக முக்கியமான ஒரு ஆச்சரியம் தான் ஓபிஎஸ் அவர்கள் முதல்வரை சந்திச்சது. 1 இல்ல 2 இல்ல 3 முறை அப்படி சந்தித்திருந்தார். காலையில நடைபயிற்சிக்கு சென்றிருந்த பொழுது தியாசாபிகல் சொசைட்டி அலுவலகத்துக்குள்ள நடைபயிற்சியில இருக்கிறப்ப ஓபிஎஸும் மு க ஸ்டாலின் அவர்களும் சந்திச்சுக்கிட்டாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அன்னைக்கு மத்தியானமே மாலையில நேரடியா முதல்வர் மு க ஸ்டாலின் அவருடைய இல்லத்துக்கே போய் ஓபிஎஸ் சந்தித்திருந்தார். மறுநாள் காலையிலையும் அப்படி சந்திச்சிருந்தார். இப்படி 3 முறை சந்திப்பு நடந்ததை ஒட்டி ஊடக விவாதங்கள் ரெக்கை கட்டி பறந்துச்சு. இந்த நிலையில தான் வெளியில வந்து பேட்டி கொடுத்திருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அரசியல்ல என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனா தொடர்ச்சியா அவருக்கு தொண்டர்கள் மத்தியில ஓ பன்னீர்செல்வத்தினுடைய செல்வாக்கு அப்படிங்கிறதே அதிமுகவுக்கான செல்வாக்கு தான். இன்னும் சொல்ல போனா யாரெல்லாம் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு திமுகவுக்கு கலைஞருக்கு எதிர்புள்ளியில இருக்காங்களோ அந்த ஓட்டுகள் தான் ஓபிஎஸ் அவர்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிற ஒரு பார்வை பார்க்கப்பட்டுச்சு. இதனால ஓபிஎஸ்ஏ தன்னோட ஸ்டாண்ட்ல இருந்து மாற ஆரம்பிச்சாரு. மத்திய அரசை விட மாநில அரசை கடுமையா விமர்சிக்க ஆரம்பிச்சாரு. திமுக அரசுக்கு நிறைய வலியுறுத்தல்களை சொல்ல ஆரம்பிச்சாரு. திமுக அரசுக்கு எதிராக பல கண்டன அறிக்கைகளையும் விட ஆரம்பிச்சாரு. இப்படியெல்லாம் காலம் போயிட்டு இருக்கிறப்ப, நிலைமை போயிட்டு இருக்கிறப்ப, இந்த சூழல்ல தான் ஓபிஎஸ் டீம் மீண்டும் ஒரு உடைவை சந்திக்க இருக்கு. ஏற்கனவே அதிமுக பல துண்டுகளாக உடைந்துச்சு. அதுல ஒரு பாகத்தை எடுத்துட்டு தான் ttvdhinakaran தனியா அமமுக அப்படிங்கக்கூடிய கட்சியை நடத்திட்டு இருக்காரு, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். இன்னொரு பக்கத்துல வி.கே. சசிகலா இன்னைக்கும் தன்னை பொதுச் செயலாளர் அப்படிங்கக்கூடிய பேர்ல தான் அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க. ஜெயா தொலைக்காட்சியில வரக்கூடிய அவருடைய அறிக்கைகள்ல கூட அதிமுக பொதுச் செயலாளர் தான் வந்துட்டு இருக்கு. ஸோ சசிகலாவால ஒரு உடைவு, ttvdhinakaran அவர்களால் ஒரு உடைவு, இது எல்லாத்தையும் விட பெரிய உடைவா 2017ஆம் ஆண்டு தர்மயுத்தம் நடத்தின ஓ பன்னீர்செல்வம் அவர்களால் ஏற்பட்ட ஒரு பிளவு. அதிமுகவுக்கு மிகப்பெரிய அளவிற்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு எதிர்கட்சி வரிசையில கிடைத்திருக்காங்க. செல்வி ஜெயலலிதா அவர்கள் இல்லாத சூழ்நிலையும் அந்த கட்சி ஒட்டுமொத்தமா அந்த கூட்டணி 75 இடங்கள்ல ஜெயிச்சிருந்தாங்க. அதுல அதிமுக மட்டும் 65 சீட்டுகளை ஜெயிச்சிருந்தாங்க. இதுல அதிமுகவுடைய இரட்டை தலைமைக்கு எதிராக ஒற்றை தலைமை கோரிக்கை வலுத்திருந்த நேரத்துல தான் ஓ பன்னீர்செல்வம் தலைமையில அவர் உட்பட ஒரு 4 எம்எல்ஏக்கள் எதிர் திசையில நின்றிருந்தாங்க. உசிலம்பட்டியில ஐயப்பன், அதே மாதிரி ஆலங்குளம் மனோஜ் பாண்டியன், வைத்தியலிங்கம் ஒரத்தநாடு, ஓபிஎஸ், இந்த 4 பேரும் ஓபிஎஸ் ஆதரவு எம்எல்ஏக்களா இருந்துட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல தான் சிறியன்னு முதல்வரை போய் சந்தித்துட்டு வந்தார் ஓபிஎஸ். தொடர்ந்து எதிர் திசையில இயங்கிட்டு இருந்தாரு. மறுபடியும் ஓபிஎஸ் தரப்பு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டிருக்காங்களாம். இதுக்கு என்ன காரணம், என்ன பின்னணி, உண்மையிலே என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டாதான் அதற்கு பின்னாடி ஓபிஎஸ் அணி மீண்டும் ஒரு பிளவை சந்திக்க போகுது அப்படிங்கிறதுக்கான உள்ளரசியலும் புரிந்து கொள்ள முடியும். முதல்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். அண்மையில தமிழக பாஜகவினுடைய ஒரு கூட்டம் நடைபெறுகிற பொழுது அந்த கூட்டத்தினுடைய சிறப்பு அழைப்பாளராக பாஜகவினுடைய தேசிய அளவுல முக்கியத்துவம் வாய்ந்த BL Santhosh வந்திருந்தார். யார் இந்த BL Santhosh அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்ப சுருக்கமான ஒரு புரிதல். Annamalai யை மாநில தலைவராக்கியவர் BL Santhosh. Annamalai க்கு மிக மிக நெருக்கமானவர். Annamalai யினுடைய அரசியல் நகர்வுகளுக்கெல்லாம் காரணமாக இருந்தவர். Annamalai எது செய்தாலும் அவர் பாஜக ஒரு சிங்கிள் சேனல்ல பேசுறாருன்னா அது மோடியோ அமித்ஷாவோ கிடையாது, BL Santhosh தான். ஸோ அப்ப Annamalai அவர்களுக்கு BL Santhosh கிட்ட மறுபடியும் தன்னோட இருப்பை காட்ட வேண்டிய தேவை ஒரு பக்கம். BL Santhosh கிட்ட எல்லாருமே நல்ல பேர் எடுக்கணும்னு போராடுறப்பதான் Annamalai யும் ஒரு காய் நகர்த்தல் செய்ய ஆரம்பிக்கிறார். அது என்ன காய் நகர்த்தல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓபிஎஸ் அதிமுக கூட்டணியை விட்டு வெளியே போயிட்டார். அதாவது பாஜக கூட்டணியை விட்டு வெளியே போயிட்டார். ஏன்னா தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை அதிமுகங்கிறனால நம்ம அதை அதிமுக கூட்டணி அப்படின்னே புரிஞ்சுக்கலாம். அப்போ ஓபிஎஸ் அந்த கூட்டணியை விட்டு வெளியே போயிட்டாரு. ஸோ இப்போ PL Santhosh தலைமையில் ஒரு கூட்டம் நடக்கிற பொழுது ஓபிஎஸ் நான் மறுபடியும் கூட்டிட்டு வந்துட்டேன்னு ஒரு குட் கிரெடிட் எடுத்துக்கலாம் அப்படின்னு Annamalai ஸ்கெட்ச் போட்டாரு. தொடர்ச்சியா ஒரு ஓபிஎஸ் தரப்புக்கிட்டையும் பேசியிருக்காரு. PL Santhosh உங்களை சந்திக்க விரும்புறாரு, நீங்க பேசலாம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஓபிஎஸ் கூட இடையில கொஞ்சம் மனமாற்றம் ஆகிறதுக்கான சூழல்ல அந்த நேரத்துல இருந்திருக்காரு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 2017 அவர் தர்மயுத்தம் நடத்திய பொழுதே கூட யாரு சொல்லி இதை நடத்துனீங்க அப்படின்னு கேட்டப்ப குருமூர்த்தி சொல்லி பண்ணேன், பத்திரிகையாளர் ஆடிட்டர் குருமூர்த்தி சொல்லி பண்ணுனேன் அப்படின்னாரு. குருமூர்த்தி யாருன்னா பாஜக RSS உடைய மிக முக்கியமான தலைகர்த்தர்கள்ல ஒருவரா இருக்கார். அண்மையில நீங்க பார்க்கலாம், பாட்டாளி மக்கள் கட்சியில உள்கட்சி குழப்பம் ஏற்பட்ட பொழுது கூட ராமதாஸ் அவர்களை சமரசம் செய்வதற்காக, சமாதானம் பேசுவதற்காக இதே குருமூர்த்தி தான் சைதை துரைசாமி அவர்களையும் அழைச்சிக்கிட்டு போனாரு. சோ அப்ப இருந்தே பாஜகவினுடைய நிழலாக 2017 இருந்து கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் பாஜகவினுடைய நிழலாக அரசியல் செய்தவர் தான் ஓபிஎஸ். அவரை திடீர்னு கைவிட்டுட்டாங்க அப்படிங்கக்கூடிய பார்வை ஒரு பக்கம் இருந்தாலும் கூட Annamalai சொல்றார், நீங்க வாங்க, நான் போய் உங்களை PL Santhosh உங்களை சந்திக்க விரும்புறான்னு கூப்பிட்டப்ப ஓபிஎஸ் ரகசியமாக தன்னுடைய ஆதரவாளர்கள் கூட்டத்தை கூட்டியிருக்கார். அங்கே Annamalai அழைத்திருக்கிறார் என்பது ஒரு விவாத பொருளா இருக்கு. அப்ப அந்த இடத்துல இருந்த சீனியர்கள் கேட்டிருக்காங்க, யாருங்க Annamalai? Annamalai தமிழகத்தினுடைய பாஜகவுடைய தலைவராக இருந்தார். அப்பொழுது அவருடைய பேச்சுக்கு ஒரு விலை இருந்தது, ஒரு நிலை இருந்தது. ஒரு பாஜகவுடைய தலைவர் அவர் கூப்பிட்டாருன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. இன்னைக்கு Annamalai க்கு என்ன பொறுப்பு பாஜகல? Annamalai எந்த இடத்துல இருக்காரு நமக்கு எப்படி தெரியும்? Annamalai சொன்னாரு நம்ம போய் எப்படி PL சந்தோஷம் சந்திக்க முடியும்? டெல்லி தலைமை நேரடியாக அழைத்துச்சா? உங்களை மோடி கூப்பிட்டு பேசினாரா? உங்களை அமித்ஷா கூப்பிட்டு பேசினாரா? மறுபடியும் நீங்க பாஜக கூட்டணிக்குள்ள எப்படி போலாம்? அது உங்களுடைய சுயமரியாதையை பாதிக்காதா? ஏற்கனவே சுயமரியாதையை கெடுக்குதுன்னா நம்ம வெளியில வந்திருக்கோம், தன்மான பிரச்சனைன்னு சொல்லியிருக்கோம் அப்படின்னு எல்லாம் பக்கம் பக்கமாக ஓபிஎஸ்க்கு அவருடைய ஆதரவாளர்கள் வகுப்பெடுத்திருக்காங்க. வகுப்புல பொதுவாக ஒரு மாறல் இருக்கும், ஒரு லெசன் இருக்கும். அது என்ன லெசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே வரியில சொல்வதாக இருந்தால் பாஜகவோடு இனிமேல் ஒட்டும் வேண்டாம், உறவும் வேண்டாம் அப்படின்னு ஓபிஎஸ் தரப்பிட்ட சொல்லியிருக்காங்க. ஓபிஎஸும் அதனால PL சந்தோஷை சந்திக்கிறத கேன்சல் பண்ணியிருக்காரு. PL Santhosh அந்த கூட்டத்திலையும் mukkulathor ஓட்டுக்கு என்ன பண்ண போறீங்க, ஓபிஎஸ் கூட்டிட்டு வாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு அறைகூவலை விடுத்திருக்காராம். இந்த நிலையில தான் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் மறுபடியும் ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்காங்க.
அந்த கூட்டத்துல பாஜக வேண்டாம்னா ஏதோ ஒரு முடிவை எடுத்து தானங்க ஆகணும், அது என்ன முடிவு அப்படின்னு பேசுகிற பேச்சுல தான் ஓபிஎஸ் டீமே உடைதலை எதிர்நோக்கி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன உடைதல் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஓபிஎஸ் இப்போ ஒரு நிலைப்பாடை கையில் எடுக்கிறார். அது என்ன நிலைப்பாடுனா, மறுபடியும் முதல்வர் மு.க. ஸ்டாலினை சந்திக்க அப்பாயின்மெண்ட் கேட்போம், நம்முடைய தொகுதிகளை மட்டும் மீண்டும் தக்க வைப்போம். 4 தொகுதிகள் இப்ப நம்ம வசம் இருக்கு. உசிலம்பட்டியில ஐயப்பன் இருக்காரு, ஆலங்குளத்துல அதே மாதிரி மனோஜ் பாண்டியன் இருக்காரு, நான் இருக்கேன், தேனி மாவட்டத்துல ஓ பன்னீர்செல்வம் ஆகிய நான் இருக்கேன், அது மட்டும் இல்லாம வைத்தியலிங்கம் ஒரத்தநாடுல இருக்காரு. இந்த 4 தொகுதிகள் போக ரவீந்திரநாத்துக்கு ஒரு தொகுதியை கேட்டு உறுதி செய்வோம், 5 தொகுதிகள் பேசுவோம், தனி கட்சி கூட தொடங்கிடுவோம். பாஜகவை விட்டு நம்ம கை கழுவி விட்டு வந்தா பாஜக நம்மோடு தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய வழக்குகள்ல கூட நமக்கு கை கொடுக்க மாட்டாங்க, அதிமுக நம்ம விட்டு போயிடும், நம்ம ஒரு தனி கட்சி தொடங்கிடுவோம், தனி இயக்கம் தொடங்கிடுவோம், விஜய் போன்ற புதியவர்களை நம்பி போனா நம்ம சிக்கல்ல சிக்கிடுவோம், அதற்கு மாற்றாக அல்லது அதற்கு பதிலாக நம்ம திமுக பக்கம் நெருங்குவோம் அப்படிங்கக்கூடிய நிலைப்பாடு வரை அன்றைக்கு விவாதிக்கப்பட்டிருக்கு. உடனடியா அங்கிருந்த எல்லாருமே சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு அரசியல் கணக்கு இருக்கு. உசிலம்பட்டியை பொறுத்தவரை கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஐயப்பன் அதிமுக சார்பில் வெற்றியிட்டார். அதே தொகுதியில திமுக கூட்டணியில ஃபார்வர்ட் பிளாக்கு ஒதுக்கப்பட்டுச்சு. ஃபார்வர்ட் பிளாக் தோல்வி அடைந்திருந்துச்சு. இவ்வளவுக்கும் அந்த தொகுதியில அமமுக 50,000 ஓட்டுகளுக்கு பக்கத்துல 45,000 என்று நினைக்கிறேன், 45,000 ஓட்டு எடுத்திருந்தாங்க. ஆன பின்பும் கூட அந்த தொகுதியில அதிமுக ஜெயிச்சிருந்துச்சு. ஸோ உசிலம்பட்டி ஐயப்பன் இப்ப என்ன நினைக்கிறார்னா, தனக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு பிளஸ் திமுக கூட்டணியில சீட்டு, ஏற்கனவே ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு கொடுத்த சீட்டு தான் திரும்பி நம்ம கட்சிக்கு ஓபிஎஸ் தரப்புக்கு வாங்கிட்டா நமக்கு கொடுக்கறதுல அவங்களுக்கு தயக்கம் இருக்காது என்கிற பார்வை ஒரு பக்கம். மனோஜ் பாண்டியனை பொறுத்த வரைக்கும் ஆலங்குளம் தொகுதியை கடந்த முறை பூங்கோதை ஆலடி அருணா போட்டியிட்டாங்க, முன்னாள் அமைச்சர். அவருக்கு எதிராக அங்க ஹரி நாடார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடார் சமூகத்தினுடைய பிரதிநிதி அவர் பனங்காட்டு படை சார்பில் போட்டியிட்டாரு. அதுதான் மனோஜ் பாண்டியன் வெற்றிக்கு காரணமாக இருந்தது. மனோஜ் பாண்டியனை பொறுத்தவரை PH Pandian அவருடைய அப்பா சபாநாயகராக இருந்தவர். அவருடைய அம்மா சிந்தியா பாண்டியன் நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துல வைஸ் சான்சலராக இருந்தவங்க. தொகுதிக்குள்ள நன்கு அறிமுகம் இருக்கு. ஸோ இப்போ ஏற்கனவே திமுக பூங்கோதை ஆலடி அருணாக்கு சீட்டு கொடுக்க கூடாதுன்னு உள்கட்சி குழப்பம் இருக்கு. பூங்கோதைக்கு எதிராக அவருடைய சொந்த தம்பியே அண்ணனோ சீட்டு கேட்கிறாங்க. ஸோ சகோதர யுத்தம் அங்க இருக்கு. பூங்கோதை வந்துவிடக்கூடாதுங்கிறதுல திமுகவினர் அந்த உள்ளூர்ல கணிசமான பேர் இருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் அவர் மனோஜ் பாண்டியன் அந்த திமுக பக்கம் போகலாம் அப்படிங்கிற முடிவுல இருக்காரு. ஓபிஎஸ்சி பொறுத்தவரை சுய செல்வாக்கு இருக்கு. எந்த கட்சியினுடைய சார்பில் இருந்தாலும் அவர் ஜெயிப்பாரு. அப்படி வரலாறுகள் நம்மிடம் இருக்கு. செந்தில் பாலாஜியினுடைய வெற்றியை நம்ம சொல்லலாம். விஜயபாஸ்கரை எதிர்த்து ஜெயித்த செந்தில் பாலாஜியினுடைய கதையா இருக்கலாம். அதிமுகவில் இருந்த போதும் ஜெயித்து திமுகவில் இருந்த போதும் ஜெயித்த அனிதா ராதாகிருஷ்ணன் போன்றவர்களை நம்ம உதாரணமாக சொல்லலாம். ஈரோடு முத்துசாமியை சொல்லலாம். இப்படி நிறைய உதாரணங்கள் சொல்ல முடியும். ஓபிஎஸ் அப்படியான தனித்த செல்வாக்கு மிக்கவர். இதுல முரண்பட்ட ஒருவர் ஓபிஎஸ் கூட்டணி உடைகிறது, ஓபிஎஸ் அணி உடைகிறது நான் சொல்றது காரணம் ஒரத்த நாடுல வைத்தியலிங்கத்தினுடைய நிலைப்பாடு. வேற வழியே இல்லைங்க, நான் எப்படிங்க திமுக கூட போய் நிற்பேன், நான் திமுக கூடலாம் வரல அப்படின்னு அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. அப்படின்னா வைத்தியலிங்கம் என்ன முடிவெடுப்பார்? அரசியல் இருந்து ஒதுங்க முடியாது, ஞானி ஆயிர முடியாது, துறவி ஆகிற முடியாது.
eps தரப்பிடம் பேச ஆரம்பித்திருக்கிறதா சொல்லப்படுது. Edappadi பழனிசாமிக்கு நெருக்கமானவர்களிடம் தூது விட்டு நான் மறுபடியும் எனக்கு ஒருத்தரான மட்டும் உறுதி செஞ்சு கொடுங்க, நான் இந்த பக்கமே வந்துடுறேன், அவங்க திமுக பக்கம் போறதா சொல்லிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ எது எப்படியாக இருந்தாலும் பாஜகவோடு நெருங்குவதில் ஓ.பி.எஸ் காட்டக்கூடிய தயக்கம், அவருடைய கூட்டணிக்குள்ளேயே அவருடைய கட்சிக்குள்ளேயே அந்த அணிக்குள்ளேயே 4 எம்எல்ஏக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரதிநிதித்துவம் மூன்றாக குறைய வாய்ப்பு இருக்கிறது என்பதாகவும் பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம், காலம் மாறும், களம் மாறும், தேர்தலுக்கு இன்னும் காலம் இருக்கிறது. யாருக்கு இது அதிர்ஷ்ட காற்றாக வீசப்போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர். நன்றி, வணக்கம்.